தமிழக அரசின் மாநில தீவன அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் கால்நடைகளுக்கான தீவனப்புல் நறுக்கும் கருவி 50% மானியத்தில் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் தேனி மாவட்ட விவசாயிகளுக்கு 30 எண்ணிக்கையிலான தீவனப்புல் நறுக்கும் கருவிகள் வழங்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்ட தேனி கலெக்டர் ரஞ்சித் சிங் அறிவித்துள்ளார். தீவனப்புல் நறுக்கும் கருவி ஒன்றின் விலை தோராயமாக ரூபாய் 29,000 ஆகும். இதில் 50% மானியமாக வழங்கப்படும் என்றார். தேனி கலெக்டர் ரஞ்சித் சிங் வெளியிட்ட அறிவிப்பில், தமிழக அரசின் மாநில தீவன அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் கால்நடைகளுக்கான தீவன புல் நறுக்கும் கருவி 50% மானியத்தில் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் தேனி மாவட்டம் விவசாயிகளுக்கு 30 எண்ணிக்கையிலான தீவன புல் நறுக்கும் கருவிகள் வழங்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த புல் நறுக்கும் கருவிகள் கால்நடைகளுக்கு உணவாக வழங்கப்படும். தீவன பயிர்களை சிறிய மற்றும் எளிதில் விழுங்கக்கூடிய சிறு துண்டுகளாக நறுக்கவோ அல்லது துண்டாக்கவோ பயன்படுத்தப்படுகின்றன. இதனால் கால்நடைகள் எளிதாக சாப்பிடவும் ஜீரணிக்கவும் முடிகிறது. இந்த செயல்முறை தீவனத்தின் ஊட்டச்சத்து மதிப்பை அதிகரிக்கிறது. இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பிப்பவர்கள் கால்நடை வளர்க்கும் சிறு குறு விவசாயிகளாக இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் 2 மாடுகள் மற்றும் 20 ஆடுகள் வைத்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் 0.25 ஏக்கரில் தீவன புல் சாகுபடி நிலத்தோடு மின் வசதியை பெற்றிருக்க வேண்டும். தீவன புல் நறுக்கும் கருவி ஒன்றின் விலை தோராயமாக ரூபாய் 29,000 ஆகும். இதில் 50% மானியமாக வழங்கப்படும். மேலும் விவரங்களை பெறுவதற்கு அருகில் உள்ள கால்நடை மருந்தக கால்நடை உதவி மருத்துவரை தொடர்பு கொள்ளலாம். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். தேனி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக ஆடு மற்றும் வளர்ப்பு தொழில் பிரதானமாக இருக்கிறது. விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் ஆடுகள் மற்றும் மாடுகள் வளர்த்து விற்பனை செய்வதை வழக்கமாக வைத்துள்ளனர். ஆனால் போதிய அளவில் தற்போது லாபம் இல்லை என கூறப்படுகிறது. இந்த தொழிலை ஊக்குவிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. நாம் தமிழர் கட்சியின் உழவர் பாசறை சார்பாக மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் மதுரை விருதானூர் பகுதியில் ஆடு மாடுகளின் மாநாடு நடைபெற்றது. தமிழ்நாட்டில் வனத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் காடுகளில் ஆடு மாடுகள் மேய்க்க தடை விதித்துள்ளது தமிழக அரசு. இதனால் கால்நடைகளின் உரிமையாளர்கள் பல்வேறு சிரமங்களை சந்தித்து வரும் நிலையில் மேய்ச்சல் நிலங்களை மீட்க வேண்டும், ஆடு மாடுகளை வனப்பகுதிகளில் அனுமதிக்க வேண்டும் என்ற குரல் வலுத்துள்ளது. கால்நடைகள் வனப்பகுதிகளுக்குள் சென்று மேய்ச்சல் செய்வதற்கான தடையை நீக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த விழிப்புணர்வு மாநாட்டை நடத்தினார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். இந்த மாநாட்டு பணிகளை உழவர் பாசறை தலைவர் செங்கண்ணன் மேற்கொண்டார்.
இயற்கை விவசாயம், ஆடு மாடு வளர்ப்பு, தற்சார்பு பொருளாதாரம், கல்லிறக்கும் உரிமை உள்ளிட்டவை குறித்து தொடர்ச்சியாக பேசி வருகிறார் சீமான். அண்மையில் பனை மரத்தில் ஏறி கல்லிறக்கும் போராட்டத்தை முன்னெடுத்தார் சீமான். இந்நிலையில் முதல் முறையாக ஆடு மாடுகளுக்கான மாநாடு ஆனது நடைபெற்றது. மதுரை விராதனூர் பகுதியில் நடுமுள்காட்டு பகுதி அருகே நாட்டு வகை கிடை மாடுகள் மற்றும் ஆடுகளை திடலில் நிறுத்தி அதற்கு முன்பு மேடை அமைக்கப்பட்டிருந்தது. மாடுகளுக்கு பிரத்யேக பட்டிகள், அதில் மாடுகள் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த மாநாட்டில் ஆயிரக்கணக்கான ஆடு மாடுகளுக்கு முன்னிலையில் மேடையில் நின்று பேசினார் சீமான். ஆடு மாடுகளோடு அவற்றின் உரிமையாளர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்றனர். சீமான் பேசுவது முதல் முறையாக ஆடு மாடுகளுக்கான மாநாடு நடத்தப்படுவது கவனம் பெற்றுள்ளது.